பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புதிய தொடர். அவுனுல் மஅபூத், இறைவனின் உதவி. மஅபூத் என்றால் வணங்கப்படக்கூடியவன். வணங்கப்படக்கூடியவன் யார்? அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய உதவி. அல்லாஹ் என்ன உதவி நமக்கு செய்திருக்கின்றான் அப்படின்னு சொன்னா, ஃபி கஷ்ஃபில் அதுவில் லதூத், எப்போதும் நம்முடன் விரோதியாக எதிரியாக செயல்படக்கூடியவனை வெளிப்படுத்துவதில் அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய உதவி. இந்த சிறிய தொடரில் முன்னுரையாக நாம் பார்க்க இருப்பது, இந்த தொடர் மூலமாக நாம் அல்லாஹ் எவ்வாறு விரும்புகிறானோ, அல்லாஹ் எப்படி அவனை வணங்குவதை விரும்புகிறானோ, எப்படி வணங்கினால் அவன் பொருந்திக் கொள்வானோ அந்த நிலையை அறிந்து கொள்வதற்காக இந்த தொடரை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையில் நாம் வணங்குவதற்காக, அல்லாஹ் புரிந்து கொள்ளக்கூடிய முறையில் அவனை நாம் வணங்குவதற்காக இந்த தொடரை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது காரணம், மிகப்பெரிய எதிரியாக இருக்கக்கூடிய அல்லாஹுடைய பாதையில் நாம் பயணிப்பதை விட்டும் நம்மை தடுப்பதற்காக நமக்கு எதிராக செயல்படக்கூடிய மிகப்பெரிய எதிரியிடமிருந்து நாம் எச்சரிக்கையாக இருப்பதற்காக வேண்டி இந்த தொடரை நாம் பார்க்கிறோம். மூன்றாவது காரணம், அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து வெற்றி பெறுவதற்காக இந்த தொடரை நாம் பார்க்கிறோம். சரிங்களாமா? அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து வெற்றி பெறுவதற்காக. நான்காவது காரணம், சொர்க்கத்திற்கு நாம் செல்வதற்காக. அதுதான் நம்முடைய முதல் இடம். நம்முடைய முதல் இடம் எது? சொர்க்கம். சொர்க்கத்திலிருந்து நாம் நம்முடைய தந்தையான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வெளியேற்றப்படுவதற்கு காரணமாக இருந்தது யாரு? அல் அதுவுல் லதூத், ஷைத்தான். புரியுதுங்களாமா? சரி, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய உதவியால பார்க்கலாமா? அந்த டவுட்டு எழுதி வைங்க, கடைசியா கேளுங்கம்மா. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். நிறைய நன்மைகளை நலவுகளை இந்த தொடரின் மூலமாக நாம் பெற இருக்கின்றோம். அல்லாஹுடைய பரக்கத்தால் இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பை நாம் நபத தொடரலாம். அல் வக்ஃபத்துல் ஊலா, முதல் நிறுத்தம். மன் ஹுவ அதுவுனா அல்லதூத், நம்முடைய எப்போதும் விரோதியாக இருக்கக்கூடியவன் யார்? நம்முடைய நிரந்தரமான எதிரி யார்?
இதற்கு முந்தைய பாடத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் இப்லீஸுடைய அந்த சம்பவத்தில் நாம் அறிந்திருக்கின்றோம். நிரந்தரமான எதிரி யார்? இப்லீஸ் என்பதை அறிந்திருக்கின்றோம். அதுவுனா வ அதுவுல்லாஹ், நம்முடைய எதிரியும், வ அதுவுல்லாஹ் அல்லாஹுடைய எதிரியும், வ ருசுலிஹி அல்லாஹுடைய இறை தூதர்களின் எதிரியும், வ ஜமீ அல் முஃமினீன் அனைத்து முஃமின்களுடைய எதிரியும் யார்? ஹுவ அஷ்-ஷைத்தான். நஊது பில்லாஹி மின்ஹு. ஷைத்தான் தான் நம்முடைய எதிரியாகவும் இருக்கின்றான், அல்லாஹுடைய எதிரியாகவும் இருக்கின்றான், அல்லாஹுடைய தூதர்களின் எதிரியாக இருக்கின்றான், அனைத்து முஃமின்களின் எதிரியாகவும் யார் இருப்பது? ஷைத்தான் இருக்கின்றான். நஊது பில்லாஹி மின்ஹு. அவனிடமிருந்து அல்லாஹ்விடம் நாம் பாதுகாப்பு தேடுகிறோம். அல்லாஹு தஆலா கூறுகிறான், சூரா ஃபாத்திர் 6வது வசனம். எத்தனா வசனம்? 6வது வசனம். எழுதுங்க, இந்த வசனத்தை எழுதி கொள்ளுங்க. நிரந்தரமான எப்போதும் நமக்கு எதிரியாக செயல்படக்கூடியவன் ஷைத்தான் அப்படின்னு எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கான ஆதாரம் சூரா ஃபாத்திர் 6வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், இன்ன ஷைத்தான், நிச்சயமாக ஷைத்தான், லக்கும் உங்களுக்கு, அதுவுன் எதிரியாக இருக்கின்றான். அதுவுனுக்கு என்ன அர்த்தம்? மீனிங் என்ன? அதுவுன்னா என்ன அர்த்தம்? எதிரி, எனிமி. எனிமி யார்? ஷைத்தான். அது முபின், தெளிவான எதிரி. அல்லாஹ் கூறுகிறான், ஃபத்தஹிதூஹு அதுவா, அவனை நீங்கள் எதிரியாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். ஷைத்தானை எப்படி எடுக்கணுமா? எதிரியாக எடுக்கணும். சில பேர் பாத்தீங்கன்னா ஷைத்தானை நண்பராக்கி கொள்வாங்க. இப்ப பாவம் செய்யக்கூடியவங்க யாரை நண்பனாக்கி கொள்றாங்க? ஷைத்தான். கேம் விளையாடுறவங்களுக்கு யார் நண்பன்? ஷைத்தான். உம்மா வாப்பாவுக்கு கட்டுப்படாம எதிர்த்து எதிர்த்து பேசக்கூடியவங்களுக்கு நண்பன் யார்? ஷைத்தான். பாடம் நடத்தும் போது பேனாவை திருவுறது, பாடத்தை கவனிக்காம இருக்கிறது, இவங்க யாருக்கு உதவி பண்றாங்க? ஷைத்தான். பாடம் நடத்தும் போது கவனிக்கிறவங்க யாருக்கு உதவி பண்றாங்க? அல்லாஹ்வுடைய பாடத்தை கவனிக்கிறாங்க, உஸ்தாதுக்கு உதவி பண்றாங்க. புரியுதுங்களாமா? அதனால கவனிக்கணும். பேனாவை சுட்டுறதெல்லாம் வந்து பேனாவை எப்படி செய்யறதெல்லாம் யாருடைய தூண்டுதல்? ஷைத்தான். கவனிங்க, அதுவும் முடியும்.
ஃபத்தஹிதூஹு அதுவா, அவனை நீங்கள் எதிரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னமா யதுஉ ஹிஸ்பஹு, அவனுடைய படைகளை அவன் அழைப்பதெல்லாம் யாருமா? ஷைத்தான். ஷைத்தான் அவனுடைய படைகளை அழைப்பதெல்லாம் எதன் பக்கமாக? அவனுடைய படைனா அவனை பின்பற்றக்கூடிய ஃபாலோவர்ஸ், ஃபாலோவர்ஸ் எல்லாம் அவன் எதன் பக்கமா அழைக்கின்றான்? லியகூனு மின் அஸ்ஹாபிஸ் ஸஈர், நரகவாசிகளாக அவர்கள் ஆக வேண்டும் என்பதற்காக நரகத்தின் பக்கமாக அழைக்கின்றான். ஷைத்தான் அவனை பின்பற்றக்கூடிய அவனுடைய படையினர்களை எங்க அழைத்து செல்கிறான்? எங்கம்மா? நரகத்திற்கு. எங்க? நரகம். புரியுதா? வீட்டுல சேட்டை பண்றோம், நன்மைகள் செய்யறது கிடையாது, கேம் எப்ப பார்த்தாலும் கேம் விளையாடி கொண்டே இருக்கிறது, கார்ட்டூன் பார்த்து கொண்டே இருக்கிறது, பொய் பேசுறது, திருடுறது, இந்த மாதிரியான செயல்கள்லாம் எதன் பக்கமாக கொண்டு செல்லக்கூடிய செயல்? நரகத்தின் பக்கமாக கொண்டு செல்லக்கூடிய செயல்கள். யாருடைய தூண்டுதான் இந்த செயல்கள்லாம் நடைபெறுகிறது? ஷைத்தான். ஷைத்தான் தான் இதை நமக்கு செய்யுமாறு தூண்டுகிறான். சரி, வமா மஅனா அல் அதுவுல் லதூத்? அல் அதுவுல் லதூதுடைய அர்த்தம் என்ன? அல் அதுவுல் லதூத் அப்படின்னா தாயிமுல் அதாவத்தி லனா, நமக்கு எப்போதும் எதிராக செயல்படக்கூடியவன், நமக்கு எப்போதும் எதிராக செயல்படக்கூடியவன். பாடம் முடிச்சுட்டு காட்டுங்க. எப்போதும் நமக்கு எதிராக செயல்படக்கூடியவன். அடுத்து وَقَدْ حَذَّرَنَا اللَّهُ تَعَالَى مِنْ عَدَاوَتِهِ, அவனுடைய எதிரான செயல்களில் இருந்து அல்லாஹு தஆலா நம்மை எச்சரிக்கை செய்கிறான். அவனுடைய நமக்கு எதிராக செயல்படக்கூடிய, நம்மை பாவத்தின் பக்கமாக தூண்டக்கூடிய செயல்களில் இருந்து அல்லாஹ் நம்மை எச்சரிக்கை செய்கிறான். வகத் திட்டமாக எச்சரிக்கை செய்து விட்டான் குர்ஆனில். அது என்ன வசனம்? சூரத்துல் பக்கரா 208வது வசனம். பார்க்கிறோமா இல்லையா? அல்லாஹ் கூறுவதை பாருங்கள். யா ஐயுஹல்லதீன ஆமனு, யா ஐயுஹல்லதீன ஆமனு என்ன மீனிங்? யா ஐயுஹல்லதீன ஆமனு என்ன மீனிங்? மீனிங் என்ன அர்த்தம்? யா ஐயுஹல்லதீன ஆமனு ஈமான் கொண்ட விசுவாசிகளே. யா ஐயுஹல்லதீன ஆமனுடைய மீனிங் என்ன? ஈமான் கொண்ட விசுவாசிகளே. அப்ப அல்லாஹ் யாரை அழைக்கின்றான்? ஈமான் கொண்டவர்களை அழைக்கின்றான். நாமெல்லாம் யார்? ஈமான் கொண்டவர்கள். நம்மை பார்த்தா அழைக்கின்றான். எழுதி கொள்ளுங்க. மீனிங் எழுதி காட்டணுமா? மண்டே வரும்போது எழுதிட்டு வாங்க.
மண்டே வரும்போது எழுதிட்டு வாங்க மீனிங். அல்லாஹ் கூறுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, அழைக்கின்றான், அன்போடு அழைக்கின்றான், நம்மை அழைக்கின்றான். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபத்தன், முழுமையாக. காஃபத்தன் என்ன அர்த்தம்? முழுமையாக. உதுஹுலு ஃபிஸ்ஸில்ம், இஸ்லாத்திலே நுழைந்து விடுங்கள். முழுமையா இஸ்லாத்துல வந்துருங்க, அரையும் குறையுமா இருக்கக்கூடாது. முழுமையாக எதுல வரணுமா? இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள். வலா தத்தபிஉ, நீங்கள் பின்பற்றாதீர்கள். சொல்லுங்க. வலா தத்தபிஉ சொல்லுங்க. வலா தத்தபிஉ சொல்லுங்க.
தத்தபிஉ,
நீங்கள் பின்பற்றாதீர்கள்.
நீங்கள் பின்பற்றாதீர்கள்.
வலா தத்தபிஉக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் பின்பற்றாதீர்கள். ஹுதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை, அவனுடைய பாதைகளை, அவனுடைய ஸ்டெப்ஸ், அவனுடைய அடிச்சுவடுகளை நீங்க என்ன செய்யாதீங்க, பின்பற்றாதீர்கள். எதெல்லாம் கெட்ட காரியங்களாக கெட்ட செயல்களாக இருக்குதோ அதெல்லாம் யாருடைய செயல்? ஷைத்தான். ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். புரியுதுங்களாமா? இன்னஹு லக்கும் அதுவும் முபீன் சொல்லுங்க. இன்னஹு லக்கும் அதுவும் முபீன் சொல்லுங்க. இன்னஹு லக்கும் அதுவும் முபீன். இன்னஹு நிச்சயமாக அவன், லக்கும் உங்களுக்கு, அதுவும் முபீன் தெளிவான எதிரியாக இருக்கின்றான். தெளிவான எதிரி யாருமா? யாருன்னு கேட்டேன். தெளிவான எதிரி யார்? அஷ்-ஷைத்தான். புரியுதுங்களா? என்ன சூரா? சூரத்துல் பக்கரா 208வது வசனம். சரி, இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரில் ரெண்டாவது பாடத்தை நாம் பார்க்கலாம். இது எழுதுங்க.